அனைவருக்கும் வணக்கம். தமிழர் ஊடகத்தின் வாயிலாக அர்ஜுன். இன்னைக்கு நாம பார்க்க போற காணொலியின் தலைப்பு தஞ்சையில் எனது கிராமம் அப்பர் இராஜராஜ சோழன். வாங்க காணொலிக்குள்ளார போவோம். இப்ப நான் சொல்ல போற இந்த கிராமம் உங்கள் அனைவருக்குமே அனைவருக்குமே தெரிந்த ஒரு கிராமம் தான். இதுல வந்து நான் மிகைப்படுத்தி எதுவும் சொல்லல. அங்க ஒரு சம்பவம் ஒண்ணு நடந்துச்சு. அது அனைவருக்குமே உலக அளவுல அது வந்து பேசப்பட்டது. அது என்ன அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி அந்த கிராமத்துல என்ன நடந்துச்சு, அந்த கிராமத்துல ஒரு சின்ன வரலாறு ஒண்ணு இருக்கு, அதை பற்றி தெரிஞ்சுப்போம். இப்ப இந்த கிராமம் வந்து தஞ்சைக்கு அருகில் உள்ள ஒரு கிராமம். ஒரு தொண்ணூறு தொண்ணூத்தி ஐந்து வருடங்களுக்கு முன்னாடி, கிட்டத்தட்ட தோராயமா ஒரு நூறு வருடங்களுக்கு முன்னாடின்னு வச்சுங்களேன். இந்த கிராமத்துல இருக்கிற இந்த விடலை பசங்க வந்து ஆஹ் தஞ்சாவூர் டவுனுக்கு, டவுனுன்னு சொல்லுவாங்க அந்த காலகட்டத்துல, தஞ்சாவூர் டவுனுக்கு போயிட்டு வரப்ப எப்ப பார்த்தாலும் வம்பு சண்டை இழுத்துட்டு வருவாங்க. இப்போ வம்பு சண்டைன்னா என்ன அப்படின்னு நிறைய பேருக்கு புரியாது. அதாவது சண்டை போடுறது அப்படின்றது வேற, ஆனா வம்பு சண்டை அப்படின்னா தினம் தினம் புதுசு புதுசா சண்டையை கொண்டு வரதான் வம்பு சண்டை அப்படின்னு சொல்றது தமிழ் மொழியில. அப்ப இந்த கிராமத்துக்கு வந்து இந்த கிராமத்துக்கு அங்க போனாலே தஞ்சாவூர் டவுனுக்கு போனாலே அடித்தடி நடக்குது அப்படின்றதுனால இந்த கிராமத்துல இருக்கிற பெரியவங்க கிட்ட தினம் தினம் பஞ்சாயத்து ஒண்ணு வருது. அப்ப உங்க கிராமத்துல இருந்து வந்து சண்டை போட்டு போறாங்க, அடிச்சுட்டு போறாங்க, இப்படியே போயிட்டு இருக்கு, ரொம்ப மூர்க்கத்தனமா இருக்காங்க, முரட்டுத்தனமா இருக்காங்க உங்க ஊர்ல அப்படின்னு சொல்றாங்க. இது நம்ம பெரியவங்களுக்கு வந்து தினம் தினம் பஞ்சாயத்து வந்துச்சுன்னா ஊர் பெரியவங்க என்ன நினைப்பாங்க, என்னடா இது எல்லாருமே எப்ப பார்த்தாலும் வந்து நம்ம கிராமத்தை குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்களேன்னு தோணுது. அப்ப அவங்க என்ன நினைக்கிறாங்க, சரி இந்த பசங்களை நல்வழிப்படுத்தணும், அதுக்கு என்ன பண்றது அப்படின்னு சிந்திக்கிறாங்க. அப்ப அந்த கிராமத்தை சேர்ந்த பெரியவங்க கிட்ட வந்து ஒருத்தர் சொல்றாரு, நம்ம ஊர்ல வந்து ஒரு ஒரு ஐயா ஒருத்தவங்க இருக்காங்க, ஆஹ் சிவகுருநாத பிள்ளை அப்படின்னு தஞ்சாவூர் டவுன்ல, அவர்கிட்ட ஏதாச்சும் நம்ம போய் ஆலோசனை கேட்போம் அப்படின்னா சிவகுருநாத பிள்ளை ஐயா பிள்ளைய போய் பார்க்க போறாங்க. அவரு தஞ்சாவூர் டவுன்ல வசிக்கிறார். அவர் சொல்றாரு, ஆமா நானும் கேள்விப்பட்டேன், உங்க கிராமத்துல இருந்து வரப்பெல்லாம் அடிதடி பண்ணிக்கிட்டே போறாங்களா, வம்பு சண்டை இழுத்துட்டு போறாங்களா, நானே அதை பத்தி பேசணும்னு நினைச்சேன், சரி நீங்க போங்க, நான் உங்க கிராமத்துக்கு ஒரு நாள் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சு விட்டுறாரு. அப்புறம் ஒரு நாள் கிராமத்துக்கு சிவகுருநாத பிள்ளை வந்து வராங்க அந்த கிராமத்துக்கு. அன்னைக்குன்னு பார்த்தா அந்த கிராமத்துல வந்து கிடாய் வெட்டு. உங்களுக்கு கிடாய் வெட்டுனா எப்படி இருக்கும்னு தெரியும் இல்லையா? அப்ப ஒவ்வொரு வீட்ல இருந்தும் ஒரு ரெண்டுல இருந்து மூன்று கிடாய் வந்து வெட்டுறாங்க. கிடாய் வெட்டினா என்ன நடக்கும்னு தெரியும், அது சாலையில வச்சு வெட்டுறப்ப என்ன நடக்கும்னு தெரியும். கிராமமே ரத்த காடா மாறி போயிடுச்சு. சிவகுருநாத பிள்ளை வர அன்னைக்கு இந்த கிடாய் வெட்டு நடக்குது. அவரு தலையை சுத்தி போயிருது. அவர் சொல்றாரு, இல்ல இல்ல இதுக்கு மேல அந்த பயலோட விட்டோம்னா திருத்த முடியாது, எல்லாம் முரட்டுத்தனமும் மூர்க்க குணமும் எங்க இருந்து வருதுன்னு தெரியுது, சரி இதுக்கு நம்ம ஒரு வழி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சிந்திக்கிறார். சிந்திக்கிறப்ப சொல்றாரு, சரி இந்த கிராமம் வந்து சோழர்கள் வாழ்ந்த இடத்துக்கு பக்கத்துல இருக்கு, நம்ம ஒண்ணு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கிராமத்துக்கு தமிழை கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்றாங்க. சிவகுருநாத பிள்ளை சொல்ற அந்த ஆலோசனை வந்து கிராம பெரியவங்களுக்கும் ஒன்றும் புரியல.
அப்ப அவங்க சொல்றாங்க, ஐயா பெரியவங்களே, நீங்க பிள்ளைவாள், நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்ற மாதிரி சிவகுருநாத பிள்ளை சொல்றாங்க, இல்ல இந்த கிராமத்துக்கு வந்து நம்ம தமிழ் மொழியை வச்சுதான் இவங்களெல்லாம் திருத்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிராமத்துல இருக்க ஒரு சிறிய பெண் குழந்தையை கூப்பிடுறாங்க. அழைச்சு நான்கு பேரோட பெயர்களை எழுதி போடுறாங்க. எழுதி போட்டு அந்த பெண் குழந்தையை எடுக்க சொல்றாங்க. அந்த பெண் குழந்தைய வந்து ஒரு சீட்டை வந்து எடுத்து கொடுக்குது. அந்த சீட்ல வந்த பெயரை பார்த்துட்டு அந்த சிவகுருநாத பிள்ளை சொல்றாங்க, சரி இந்த சீட்ல இந்த பெயர் வந்திருக்கு, இந்த பெயர்ல வந்து இங்க சின்னதா ஒரு மடம் ஒண்ணு ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப அந்த இடத்துல வந்து ஒரு அந்த அவரோட பேர்ல வந்து இந்த சீட்டு யா யாரோட பேர்ல எடுக்கப்பட்டதோ அவரோட பேர்ல ஒரு மடம் ஒண்ணு ஆரம்பிக்கப்படுகின்றது. யார் பெயர்கள் எழுதி போடப்பட்டது அப்படின்னா, குழந்தை ஞானசம்பந்தர், திருநாவுக்கரச நாயனார், அப்பர் சுவாமிகள், சுந்தரமூர்த்தி சுவாமிகள், அப்புறம் மாணிக்கவாசகர், இவங்க நான்கு பேரின் பெயர்கள் தான் எழுதி போடப்படுகின்றது. அந்த குழந்தை எடுத்த பெயர் அப்பர் சுவாமிகளோட பெயர். சரி அப்படின்னு ஒரு சின்ன ஒரு இடத்துல ஒரு கீத்து கொட்டாய் ஒண்ணு போட்டு அப்பர் மடம் அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க. அப்பர் மடம் ஆரம்பிச்ச பிறகு என்ன நடக்குது அப்படின்னா, அந்த கிராமத்துல தேவாரம் திருவாசகம் சொல்லி சொல்லி கொடுக்கப்படுகின்றது. அப்ப சிறு குழந்தைகள்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, கையில அப்படியே இந்த மணியை அப்படியே அடிச்சுக்கிட்டு மார்கழி மாசத்துல தேவாரம் திருவாசகம் பாடிக்கிட்டு கிராமம் முழுக்க போவாங்க. அப்ப இந்த கிராமத்துல அது வரைக்கும் முரட்டுத்தனமும் மூர்க்க குணமும் இருந்த அந்த பசங்களுக்கு இந்த தேவாரம் திருவாசகம் வர்றது அப்படின்றது வந்து ஏதோ ஒரு விதம் மாற்றத்தை கிராமத்துக்குள்ளார கொண்டு வருது. ஏன்னா எப்ப பார்த்தாலுமே ஆஹ் அடிதடி வம்பு சண்டை அப்படின்னு போறவங்களுக்கு வந்து இந்த கிராமத்துல வந்து ஆஹ் இந்த மடத்தை வச்சு தேவாரம் திருவாசகம் கற்றுக் கொடுக்கப்படுகின்றது. பெரியவங்களாம் வந்து கத்துத்தராங்க. அங்க இருக்கிற சிவனடியார் சில பேர் வந்து கத்துத்தராங்க. நிறைய பேருக்கு வந்து படி எழுத படிக்கவே தெரியாது, எழுத படிக்கவே தெரியாது. ஆனா அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க கத்துத்தரதை கேட்டுட்டு அப்படியே அதை வந்து பாட செ ஆரம்பிச்சிட்டாங்க பன்னிசையில. அப்ப கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இந்த கிராமத்துல இருக்கிற இந்த மக்களுக்கு வந்து இந்த தமிழ் மொழியின் ஈர்ப்பு, அந்த தமிழ் மொழியில இருக்கிற அந்த ஈர்ப்பு அது வந்து போய் ஒரு பெரிய தாக்கத்தை ஒண்ணு ஏற்படுத்துது. இப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த பசங்க எல்லாம் ஆயுதத்தை கொண்டு போய் பக்கத்துல ஆத்துல விட்டுட்டு எல்லாம் போய் தேவாரம் திருவாசகம் படிக்க உட்காந்துறாங்க, நெத்தியில திருநீரை வச்சுட்டு. ரொம்ப வருஷம் ரொம்ப வருஷமா இது நடக்குது. அப்ப ஆஹ் இந்த கிராமத்துல வந்து ஒவ்வொரு வருஷமும் இந்த பூசையை வந்து ரொம்ப விமர்சையாவும் விமர்சனமாவும் வந்து ஆஹ் கொண்டாடுவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அப்பரோட சிலையை வச்சுட்டு ஒரு பெரிய தேர் ஒண்ணை வச்சு அந்த கிராமம் முழுக்க சுத்தி வருவாங்க. இது ஒரு பல நாட்கள் நடக்கும். இப்போ உங்க எல்லாருக்குமே வந்து நான் எந்த கிராமத்தை சொல்றேன் அப்படின்னு புரிஞ்சிருக்கும், புரியலையா? ஆஹ் சரி, இப்படி வச்சுப்போமே. அதாவது ஒரு மூன்று வருடங்களுக்கு முன்னாடி தஞ்சையில ஒரு பெரிய விபத்து ஒண்ணு நடந்துச்சு. அந்த விபத்துல வந்து நிறைய பேர் வந்து உடல் கருகி உயிர் இழந்தாங்க. உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆஹ் ஒரு பெரிய ஒரு தேர் வந்து குடை சாய்ந்து அங்க இருக்கிற அந்த இருக்கிற மின் இதுல வந்து பட்டு பெரிய தீ விபத்து ஒண்ணு நடந்துச்சு. இப்ப புரியுது எந்த கிராமம் அப்படின்னு? தஞ்சைக்கு அருகில் இருக்கின்ற களிமேடு அப்படின்ற கிராமம் தான் என்னுடைய சொந்த கிராமம். அங்க இருக்கிற இந்த அப்பர் பேரவை நடத்துகின்ற இந்த களிமேடு அப்பர் பேரவை நடத்துகிறத பத்தி தான் நான் பேசிட்டு இருந்தேன். அப்ப ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடி ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடி இந்த விபத்து நடந்துச்சு. போன வருடம்னு நினைக்கிறேன். ஒரு நீதியரசர் வந்து அந்த கிராமத்துல அப்பர் பேரவை நடத்தி, அந்த களிமேட்டு நடத்திய அப்பர் பேரவை இதுல வந்து குருபூசை நிகழ்ச்சியில ஒண்ணு சொன்னாங்க. அது என்ன தெரியுமா? களிமேட்டுல இருக்கிற எல்லோருமே இப்ப எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லாம, எந்த ஒரு அடிதடி இதெல்லாம் இல்லாம, எந்த ஒரு குற்ற பின்னணியும் இல்லாம இருக்காங்க. அதுக்கு மிகப்பெரிய ஒரு நன்றியை வந்து நம்ம அப்பர் சுவாமிகளை வச்சுதான் சொல்லணும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த ஒரு கூட்டத்திலிருந்து தான் நானும் இங்க வந்திருக்கேன். அப்ப அதனாலதான் சொன்னேன், இந்த கிராமம் உங்கள் அனைவருக்கும் ரொம்ப நல்லா தெரியும் அப்படின்னு. நான் அடிக்கடி பேசுறப்பே சொல்லுவேன், அப்பர் சுவாமிகள், அப்பர் சுவாமிகள், அப்பர் சுவாமிகள் அப்படின்னு. ஆனா ஒரு உண்மை என்ன அப்படின்னா, இந்த அப்பர் சுவாமிகளே எனக்கு வந்து ஒரு நான்கு ஐந்து வருடங்களுக்கு முன்னாடி தான் வந்து ஆஹ் அவரை தேடி நான் போக ஆரம்பிச்சேன். அது என்ன அப்படின்னா, ஒரு ஒரு முப்பது வருடங்களுக்கு முன்னாடி அப்பாவும் நானும் போயிட்டு இருக்கிறப்ப சின்ன வயசுல இந்த பசங்க இந்த வாசிச்சுட்டு வருவாங்க. மார்கழி மாசம் ஆனா ஆஹ் மார்கழி மாசத்துல தேவாரம் திருவாசகம் பாடல்கள் பாடிட்டு போறப்ப நான் கேட்டேன், யாருப்பா அந்த பசங்கள்லாம் அப்படின்னு நான் கேட்டிருக்கேன். எனக்கு அது நல்ல நினைவுல இருக்கு. அப்பா சொன்னாங்க, நம்ம ஊர்ல அப்பர் பேரவைன்னு ஒரு மடம் ஒண்ணு இருக்குடா, அங்க இருந்தா எங்க தேவாரம் திருவாசகம் மார்கழி மாசத்துல பாடிட்டு வருவாங்க அப்படின்ட்டு. ஆனா அது வந்து எனக்கு அதை அது அதுக்கப்புறம் நான் அதை பின்தொடரல. எனக்கு அப்பர்னா யாருன்னு தெரியாது. ஆனா பல வருடங்கள் கழித்து இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுல தஞ்சை பெரிய கோயில்ல தமிழ் பாடக்கூடாது அப்படின்னு பாஜக வந்து பிரச்சனை பண்ணப்ப எனக்கு ஒரு பெரிய கோவம் ஒண்ணு வந்துச்சு. நான் உடனே கோவப்பட்டேன்னா நான் எங்க போனேன் அப்படின்னா என்னோட வேருக்கு தான் போனேன். போய் அப்ப உடனே எங்க சித்தப்பா கூப்பிட்டு சொன்னேன், சித்தப்பா எனக்கு உடனடியே தேவாரம் திருவாசகம் நான் கத்துக்கணும், நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியாது, முப்பத்தெட்டு வயசுல நான் கத்துக்கணும் அப்படின்னு சொன்னேன். எங்க சித்தப்பா சொன்னாங்க, சரி பரவாயில்ல நம்ம அப்பர் பேரவையில தான் இருக்காங்களே அப்படின்னு சொல்லி அப்புறம் தேவாரம் திருவாசகம் கத்துக்க ஆரம்பிச்சேன். அதுக்கப்புறம் தான் நம்ம ஐயா குடவாயில் பாலசுப்ரமணியம் அவங்க கிட்ட பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் இந்த இந்த இங்க இருக்க தேவார மாண்பும் ஓதுவார் மரபும் இந்த நூல்லையே என்னுடைய கிராமத்தை பத்தி ஐயா குடவாயில் பாலசுப்ரமணியம் நிறைய எழுதியிருப்பாங்க. மிக முக்கியமாக நூறு வயசு வரைக்குமே நூறு வயசு வரைக்குமே மக்கள் வந்து அங்க வாழ்ந்தது எனக்கு எனக்கே தெரியும். தேவாரம் திருவாசகம் பாடிக்கிட்டு இருப்பாங்க, திருநீர் வச்சுப்பாங்க, வேற எதுவும் பண்ண மாட்டாங்க. அங்க போயிட்டு அந்த அப்பர் மடத்தை தேவாரம் திருவாசகம் பாடுவாங்க, நூறு வயசு வரைக்கும் அவங்க வாழ்வாங்க. அந்த மாதிரி ஆஹ் தேவாரமும் திருவாசகமும் குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டதுனால் அந்த கிராமமே மாறுனுச்சு. அதுக்கு வந்து இப்ப தமிழ்நாட்டுல வந்து நீங்க தமிழ் படிச்சா வேலையே கிடைக்குமா, அதெல்லாம் தாண்டி தமிழ் படிச்சா உங்களை தமிழ் வந்து நன்னெறிக்கு இட்டு செல்லும், உங்கள் வாழ்வியலை வந்து செம்மைப்படுத்தும் அப்படின்றதுக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வேற எதுவுமே சான்று கிடையாது. எனக்கு தெரிஞ்ச என் கிராமத்தை தவிர மிகப்பெரிய சான்று இருக்குமா என்னன்னு எனக்கு தெரியல. ஏன்னா எங்க மாமனாரே சொல்லியிருக்காங்க, உங்க கிராமத்தோட பேர் வந்து எனக்கு நல்லா தெரியும், அதுல இருந்து நீங்க வந்தீங்க அப்படின்னாலுமே நீங்க வந்து இந்த தேவாரம் திருவாசகம் இந்த திருநீர்லாம் வச்சுக்கிட்டு இருக்கிறதுனால நான் ஒன்றும் சொல்லலை அப்படின்னு. அதனாலதான் நான் சொல்றேன். அதாவது நீங்கள் இப்ப இந்த இதை எப்படி எடுத்துக்கிறது அப்படின்னா, தமிழர்களோட மரபணு அப்படின்றது வந்து ரொம்ப கோவக்கார ஒரு மரபணு. அது வந்து it's a pure genetic trait. இந்த கோபம் இருக்கிற இடத்துலதான் குணமும் இருக்கும் அப்படின்னு நம்ம நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அதுவும் உண்மை. இந்த அறம் அப்படின்ற அந்த சிந்தனை, அறச்செயல் அப்படின்ற சிந்தனை, கோபம், இது எல்லாம் சேர்ந்த ஒரு ஒரு மூ ஒரு கூட்டம் இருக்கிறப்ப அந்த கூட்டத்தை வந்து எப்பயுமே செம்மையாக வழி நடத்தி செல்வதற்கு தமிழ் மொழி தேவைப்படுகின்றது. அப்ப உங்கள் குழந்தைகளுக்கு நான் அடிக்கடி சொல்லுவேன், தேவாரம் கற்றுக் கொடுங்க, திருவாசகம் கற்றுக் கொடுங்க, திருமந்திரம் கற்றுக் கொடுங்க அப்படின்னு நான் சொல்றதுக்கு என்ன காரணம்னா, நம் மரபணுவை கட்டுப்படுத்தி சரியான வழியில் நம்ம இட்டு செல்வதற்கு தமிழ் மொழி தேவைப்படுகின்றது. இப்ப நான் எதுக்காக இந்த காணொலி எடுத்தேன்னு நான் சொல்லிடுறேன். தொண்ணூத்தி நான்காவது வருடம் அந்த தேர் விபத்து ஒண்ணு நடந்துச்சு. அந்த சாலையை வந்து ரொம்ப உயர்வா போட்டிருந்தாங்க. இறையன்பு சொல்ல மாதிரி சாலையை நீக்கிட்டெல்லாம் போடல, சாலைக்கு மேல சாலைக்கு மேல சாலைக்கு மேல போட்டு குடை சாந்துச்சு அந்த தேர் வந்து. அப்ப அது தொண்ணூத்தி நாலாவது வருடம் நடந்துருச்சு. ஆஹ் தொண்ணூத்தி நான்கு வருடங்கள் எந்த விபத்தும் இல்லாம வந்தது, அது நடந்துருச்சு. அதை பத்தி பேச வேணாம், அது விட்டு போ விட்டுருச்சு, அதை விட்டுப்போம். இப்ப தொண்ணூத்தி ஏழாவது வருடம் இந்த வர புதன்கிழமை இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு களிமேடு அப்பர் பேரவை வந்து அங்க குருபூசை, அப்பர் குருபூசை நடத்துறாங்க. பெரிய பெரிய ஆன்மீகவாதிகள்லாம் வருவாங்க, சொற்பொழிவாற்றுவாங்க, ஆஹ் பட்டிமன்றம் நடக்கும், தேவாரம் திருவாசகம் அவங்கெல்லாம் பாடுவாங்க எல்லாம் சேர்ந்து. ஒரு சின்ன ஒரு கட்டடம் தான். முதல்ல அது வந்து ஒரு கீற்றுக்கோட்டா இருந்துச்சு. இப்போ ஒரு சின்ன ஒரு கட்டடமா தேவாரம் திருவாசகம் பாடுறதுக்கு அது இருக்கு. முடிஞ்சவங்கலாம் நீங்க போகணும். ஆஹ் அந்த அழைப்பு இதெல்லாம் நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன். ஆஹ் இருபத்தி மூணு இருபத்தி நாலு நாளான்னைக்கு புதன் வியாழன் வெள்ளி இந்த மூன்று நாட்கள் நடக்கும் அங்க நிகழ்ச்சிகள். அதனால அந்த மூன்று நாட்கள் நீங்க எல்லோரும் அவசியமா நீங்க அங்க போங்க. அங்க போனா அந்த இடத்துல தேவாரம் திருவாசகம் பாடுறது அப்படின்றது ஒரு மகிழ்ச்சிக்குரிய ஒரு விஷயம். அதே மாதிரி ஒரு நல்ல விஷயமா இருக்கும் அந்த இடத்துல போறப்ப. அப்ப அதை கேட்டுட்டு வாங்க. முடிஞ்சா உங்க கிராமங்கள்லயும் நீங்க போயிட்டு ஒரு மடம் ஒண்ணு போட்டு தேவாரம் திருவாசகமும் கற்றுக் கொடுக்க ஆரம்பிங்க. குழந்தைகளுக்கு தமிழ் கற்றுக் கொடுங்க, திருக்குறள் கற்றுக் கொடுங்க, திருமந்திரம் கற்றுக் கொடுங்க. இதெல்லாம் கற்றுக் கொடுக்குச்சிங்க அப்படின்னா, ஆத்திச்சூடி கற்றுக் கொடுங்க. அவங்க வாழ்க்கையில என்னைக்காச்சும் ஒரு இடத்துல அது நல்லது நடக்கும். அப்ப உங்களுக்கு புரியுது ஏன் நான் அப்பர் அப்பர் அப்பர்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன் அப்படின்னு. இளையராஜா அவர்கள் கிட்ட நான் உங்களுக்கு நினைவுல இருக்க ஒரு போன காணையில நான் சொல்லியிருந்தேன், ஆஹ் எனக்கு வந்து ராக்கம்மா கைத்தட்டு படம் பாட்டு பிடிச்சது காரணம் அப்பர் தான். ஏன்னா என் வேர்ல அப்பர் இருந்துச்சுன்னு, அதுக்கு இதுதான் காரணம். ரொம்ப முக்கியமா அப்பர் சுவாமிகள் கிட்ட இருந்து நிறைய நல்ல விஷயங்கள் எடுத்துக்கலாம். சாத்திரம் பல பேசும் சழக்கற்கால் கோத்திரமும் குலமும் கொண்டு என் செய்வீர் அப்படின்னு திட்டுவாங்க. சாத்திரம் கோ கோத்திரம்லாம் என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க, சிவன் தான் இறைவன் அப்படின்னு ஆனதுக்கு அப்புறம் சாதிய ஏற்றத்தாழ்வுகள்லாம் இருக்கக்கூடாதுன்னு எப்ப ஆறாம் ஏழாம் நூற்றாண்டுலேயே அப்பர் சுவாமிகள் பாடிட்டு போயிட்டாங்க. அதே மாதிரி அப்பர் சுவாமிகள் வந்து அடிக்கடி சொல்றது என்ன தெரியுமா, தமிழோடு இசை பாடல் நான் அறியேன். இதை நான் பலமுறை சொல்லியிருக்கேன். தமிழ் அப்படின்னாலே அது இசைதான், தமிழோடு இசை பாடல் நான் அறியேன் அப்படின்னு அப்பர் சுவாமிகள் சொல்லியிருக்காங்க அப்படின்னு. அதனாலதான் நம்ம ஐயா இளையராஜா அவர்கள்கிட்ட நான் கேட்டிருந்தேன், தேவாரத்துக்கு வந்து நீங்க இசையமைங்க அப்படின்னு. ஏன்னா தேவாரம் வந்து நல்வழிப்படுத்தும் அப்படின்றதுக்கு எங்க கிராமமே சான்று. ஆனா அதுல ஐயா இளையராஜாவோட இசையும் சேர்ந்துருச்சுன்னு வச்சுங்களேன், அது வேற ஒரு பரிணாமத்துக்கு எடுத்துட்டு போயிடும். தமிழ்நாட்டுல ரொம்ப நல்லவங்களா எல்லாருமே நம்ம மாறிடுவோம் தமிழர்கள் இல்லையா? அப்ப அந்த அடுத்த தலைமுறை குழந்தைகள் நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் இளையராஜா கிட்ட இதெல்லாம் மனசுல வச்சுட்டு தான் நான் கேட்டிருந்தேன். அப்பர் சுவாமிகள் அடிக்கடி சொல்றது என்ன தெரியுமா, என் கடன் பணி செய்து கிடப்பதே அப்படின்னு சொல்லுவாங்க. அதே தான் நான் என் வாழ்க்கையிலையும் பின்பற்றுவேன். எப்பயுமே எங்கேயுமே யாராச்சும் வந்து என்கிட்ட கேட்டாங்க அப்படின்னா, என் கடன் பணி செய்து கிடப்பது, இந்த மண்ணுக்கும் மக்களுக்காகவும் எங்கேயோ இருக்கிறேன்னா என்னால முடிஞ்ச உதவிகளை எங்க அண்ணன் சீமான் வந்து சொல் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அந்த வாய்ப்பை பயன்படுத்தி நான் வந்து என் மக்களுக்கான நல் விஷயங்களை செய்ய முடியுது. அதனால என் கடன் வந்து பணி செய்து கிடப்பதுதான் அப்படின்னு நான் சொல்றது வந்து அப்பர் சுவாமிகளை மனதில் வச்சுட்டு தான். அது என் வேர்லயே அப்பர் இருக்காரு. அப்புறம் நானே நினைச்சாலும் அப்பர் சுவாமிகளை என்னால் நீக்க முடியாது. ஏன்னா நான் தேவார பாடல்கள்லாம் படிக்கிறப்ப அப்பரோட பாடல்கள் மட்டும் வேற ஒரு மாதிரி இருக்கும். ஏன்னா அந்த அனுபவம், அந்த பழுத்த ஞானம், ஞானத்தினால் வந்த அறிவு, அதன் மூலம் அந்த பாடல்கள் வந்து ரொம்ப செழுமையா இருக்கும். அதனாலதான் அப்பர் சுவாமிகள் அப்பர் சுவாமிகள்னு அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்குது. அதனால முடிஞ்சா நீங்க எல்லாரும் என் கிராமத்துக்கு போயிட்டு அங்க அந்த நிகழ்ச்சி இருக்கு, நல்லபடியா அந்த கிரா நிகழ்ச்சியில கலந்து கொண்டு தமிழ் மொழியை சுவாசியுங்கள் அங்க போயிட்டு தேவாரம் திருவாசகம் படிக்கிறப்ப. சரி, இப்ப அப்பரை பத்தி பார்த்தோம். எங்க இந்த ராஜராஜ சோழன் வந்தார் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, ஆஹ் இது வந்து உங்களுக்கு ராஜராஜ சோழனுக்கு எனக்குமான தொடர்பு வந்து தாத்தாக்கும் பேரனுக்குமான ஒரு தொடர்பு. பாட்டா வந்து இருந்துட்டு போயிட்டார் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி. ஒரு நாள் ஓடி விளையாடிட்டு இருப்பேன். அப்பா கூப்பிட்டு, நீ என்ன எப்ப பார்த்தாலும் வீட்டைய வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்க, சரிவா உட்காந்து படி அப்படின்ட்டு ஏழாவது படிக்கிறப்ப நினைக்கிறேன் பொன்னியின் செல்வன் அப்படின்ற அந்த நூலை எடுத்து இப்ப முதல்ல கையில கொடுத்தாங்க. அது நம்மளுக்கு நீங்க நினைச்சு பாருங்க, ஏழாவது படிக்கிறப்ப நம்மளுக்கு என்ன தெரியும் பொன்னியின் செல்வன்? ஏன்னா எனக்கு தமிழ் மொழி படிக்கிறதுக்கு பிடிக்கும். பொன்னியின் செல்வனை படிக்க ஆரம்பிச்சேன் முதல் இது. அந்த முதல் அத்தியாயம் படிச்ச அடு அடுத்தது என்னால அந்த நூலை படிக்கணும் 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 சாப்பிட, அதாவது அப்பெல்லாம் இப்ப இந்த செல்போன் அதெல்லாம் கிடையாதுல்ல, அதனால நிறைய நூல்கள் படிப்போம். அது எனக்கு அந்த பொன்னியின் செல்வன் ரொம்ப பிடிச்சி போச்சு. அதுவும் எல்லாருமே அந்த கல்கியோட அந்த வர்ணனை ஒண்ணு ஒண்ணு அவர் எப்படி விவரிக்கிறார் அதெல்லாம் பாக்குறப்பே வந்து எனக்கு பொன்னியின் செல்வன் மேல ஒரு காதல் வந்துருச்சு. அடிக்கடி பொன்னியின் செல்வனை தான் உட்காந்து படிச்சுட்டு இருப்பேன். நான் பள்ளிக்கூடத்துல இருந்து இப்போ நூல் படிக்கணும் இல்லையா, பொன்னியின் செல்வனை உட்காந்து போய் அப்பதான் எனக்கு வந்து ராஜராஜ சோழன் மேல ஒரு ராஜராஜ சோழன் ஒருத்தர் இருந்தாரு. தஞ்சை பெரிய கோயிலை பாக்குறோம், அடிக்கடி போவோம் பெரிய கோயிலுக்கு. அப்ப அதெல்லாம் வந்து மனதுல வந்து ஒரு மகிழ்ச்சியை உண்டாக்குது. அது ரொம்ப நாள் அந்த இது போயிடுச்சு. அதுக்கப்புறம் திரும்ப வந்து நம்ம திராவிட பாடி சோடாக்கள் வந்து ராஜராஜ சோழனை பத்தி தப்பு தப்பா கட்டுரை எழுதுறப்ப எனக்கு ஒரு கோவம் வந்துச்சு. அப்ப இவங்க சொன்னதெல்லாம் உண்மையா அப்படின்றது கல்வெட்டை படிக்க போறேன், சரிங்களா? அப்படிதான் ஆரம்பிக்குது என்னோட இது எல்லாமே. அப்புறம் குடவாயில் பாலசுப்ரமணியம் ஐயா அறிமுகமாகறாங்க. சீமானே எனக்கு ஐயா மணியரசன் அறிமுகப்படுத்துறாங்க. மணியரசனையே எங்க வீட்டுக்கு வந்திருந்தாங்க. என் வீட்டுக்கு வந்துட்டு என்கிட்ட ரெண்டு மூணு நாள் இங்க தங்கியிருந்தாங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல. அப்பதான் அவங்க குடவாயில் பாலசுப்ரமணியம் ஐயாவை அறிமுகப்படுத்துறாங்க. குடவாயில் பாலசுப்ரமணியம் ஐயாவை பத்தொன்பதுல தஞ்சாவூர் போயிட்டு என் வீட்டுக்குள்ள இருந்து அஞ்சு நிமிஷம் குடவாயில் பாலசுப்ரமணியம் ஐயா வீடு, அதுவே எனக்கு தெரியாது. ஐயா மணியரசன் வீடு அஞ்சு நிமிஷம், குடவாயில் பாலசுப்ரமணியம் ஐயா வீடு அஞ்சு நிமிஷம், தாத்தா நம்மாழ்வார் வீடு அஞ்சு நிமிஷம். இவங்க மூன்று மிக பெரும் ஆளுமைகள் நம்மள மாதிரி ஒரு சின்ன ஒரு மண் துகள் வந்து அங்க தஞ்சாவூர்ல ஒட்டிக்கிட்டு இருந்திருக்கு. அப்ப இவங்க எல்லாரையும் சந்திச்சு பேசுறோம். ஆஹ் நம்மாழ்வார் ஐயா இல்ல, தாத்தா இல்ல, ஆஹ் குடவாயில் ஐயா பாலசுப்ரமணியம் ஐயா பேசுறப்ப அவங்க தான் சொல்றாங்க. அப்ப இந்த நூல்கள்லாம் எனக்கு கொடுக்குறாங்க. ஆஹ் தஞ்சாவூர் நூலை பத்தி கொடுக்குறாங்க. தஞ்சாவூர் நூலில் படிக்கிறப்ப என் கிராமம் களிமேடை பத்தி வருது. அது த- ராஜராஜ சோழன் அரண்மனைக்கு அருகில் இருக்கு அப்படின்னு வருது. எனக்கு ஒண்ணுமே புரியல. உடனே நான் ஐயா குட குடவாயில் பாலசுப்ரமணியம் அடிச்சு பேசணுமா அவங்க சொன்னாங்க, ஆமா, அதாவது தஞ்சை பெரிய கோயில்ல இருந்து கொஞ்சம் தூரத்துல சீனிவாசபுரம்னு ஒரு இடம் இருக்கும். அங்க ஆரம்பிக்குது தஞ்சாவூர் அரண்மனை. ராஜராஜ சோழன் காலத்து அரண்மனை ஆரம்பிச்சு களிமேடு வரைக்கும் அது போகுது. களிமேடுல அந்த அரண்மனை முடியுது. அதுதான் அது எல்லை. அப்ப அந்த எல்லையில வந்து அகழ்வாராய்ச்சி எல்லாம் பண்றப்ப நிறைய அந்த தஞ்சை அரண்மனையில இருந்த பொருட்கள்லாம் எடுக்கிறாங்க. எங்க கிராமத்தை சேர்ந்த மணிமாறன் அப்படின்னு ஒருத்தவங்களும் இதெல்லாம் செய்வாங்க. அஹ் சரஃபோஜி அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த ஐயாவும் செய்வாங்க. அப்ப இதெல்லாம் நம்மளுக்கு வந்து தெரியுது, ஓ அப்படியா நம்ம கிராமம் வந்து பரவாயில்ல, தஞ்சாவூர் அரண்மனைக்கு அருகில இருந்திருக்கு அப்படின்னு. ஆனா அது மட்டும் கிடையாது. இப்ப இந்த வருடம் வந்து ஒரு தகவல் எனக்கு ஒண்ணு வந்துச்சு. என்ன அப்படின்னா, நானும் எங்க அண்ணனும் பேசிட்டு இருந்தோம். ஒரு அண்ணன் எங்க கிராமத்து, அவங்க சொல்றாங்க, தஞ்சாவூர்ல இருக்கிற சதய திருவிழா ஒவ்வொரு வருடமும் ராஜராஜ சோழனோட சதய திருவிழா ஒண்ணு நடக்கும். அத வேற யாரும் அல்ல, களிமேடு கிராமத்தை சேர்ந்தவங்க தான் எடுத்து ஒருங்கிணைக்கிறாங்க. திமுகவை சேர்ந்த ஒரு ஐயா ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க தானே தமிழர் தான் அவங்க, அவங்க தான் அந்த வந்து ஒருங்கிணைப்பாங்க. ஒவ்வொரு வருடமும் திமுக ஆட்சி வந்துச்சுன்னா ஐயா தான் ஒருங்கிணைக்கணுமா, யார் யாரெல்லாம் கூப்பிட்டு வர்றது, யார் யாரெல்லாம் பேச வைக்கிறது, எல்லாம் அவங்க தான் பண்ணுவாங்க அப்படின்னு. சில சமயம் நம்மளுக்கே மகிழ்ச்சியா இருக்கு, எனக்கே தெரியாது இதெல்லாம். நான் வந்து ராஜராஜ சோழன் க- கல்கி பொன்னியின் செல்வன் ஆரம்பிச்சது, அது இப்படி ஒரு தொடர்பை ஒண்ணு ஏற்படுத்தி விட்டுருக்கு. அப்ப எங்க கிராமத்தை சேர்ந்தவங்களும் எல்லாம் ஒருங்கிணைப்பாங்க. ஒவ்வொரு வருடமும் களிமேடு அப்பர் பேரவை ஒரு- ஒருங்கிணைக்கிறது. திமுக அதிமுக எல்லாருமே, அது ஜாதி மதம் கட்சி இதெல்லாம் அப்பாற்பட்டு ராஜராஜ சோழன் சதய திருவிழாவை எங்க கிராமத்தை சேர்ந்தவங்க ஒ- ஒருங்கிணைப்பாங்க. ஆஹ் அதுல என்ன அப்படின்னா, இப்ப அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் இவங்கெல்லாம் அழைப்பாங்க. ஆனா யாரும் உள்ளார வரமாட்டாங்க. அதுக்கு ஏன்னு உங்களுக்கு காரணம் தெரியும். ஆனா நம்ம கிராமத்தை சேர்ந்தவங்க எல்லாரும் உள்ளார போய் எல்லாம் பண்ணி ஆஹ் அந்த சதய திருவிழாவை மகிழ்ச்சிகரமாக வெற்றிகரமாக நடத்தி முடிப்பாங்க ஒவ்வொரு வருடமும். இதுதான் எங்க கிராமத்துக்கும் ராஜராஜ சோழனுக்கும் உள்ள ஒரு சின்ன ஒரு தொடர்பு. ஆஹ் இதெல்லாம் நினைக்கிறப்ப ம மகிழ்ச்சியா தான் இருக்கு. ஆனா என்ன பிரச்சனைனா, அமெரிக்கால நம்ம உட்காந்து நம்ம ஊரையே நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆஹ் அப்ப இதுல வந்து எனக்கு என்ன அப்படின்னா, அதாவது ராஜராஜ சோழனை பத்தி அடிக்கடி நினைக்கிறப்ப அவருக்கு வந்து தெலுங்கு குலக்காலன் அப்படின்னு ஒரு பட்டம் உண்டு ஒண்ணு, தெலுங்கர் குலத்தின் யமன் அப்படின்னு. நான் அண்ணன் சீமானுக்கு ஒரு பட்டம் ஒண்ணு கொடுத்தேன். அது என்ன தெரியுமா? திராவிடர் குலக்காலன், திராவிடர் குலத்தின் யமன் அப்படின்னு. நம்ம என்னதான் நினைச்சாலும் சரி, நான் இப்ப இதை சொல்றேன், நீங்க எல்லாரும் ஒரு நாள் உணர்வீங்க. ராஜராஜ சோழனை மீறி இங்கே எதுவுமே நடக்காது. இங்கே திராவிடம் அழி அழிவதற்கு மிக முக்கியமான ஒரு காரணியா ராஜராஜ சோழன் அமைப்பார். நீங்க வேணா பாருங்க. சரி, நீங்க எல்லாரும் நான் சொன்னதெல்லாம் ம- மனதுல வச்சுங்க. தயவு செஞ்சு உங்கள் குழந்தைகளுக்கு நல்ல தமிழை சொல்லிக் கொடுங்க. அந்த தமிழ் வந்து அவர்களை நல் நல் வழிப்படுத்தும், செம்மொழியாக ஒரு வாழ்க்கையை வந்து அவங்களுக்கு அமைக்கும். என்னைக்கோ ஒரு நாள், என்னைக்கோ ஒரு நாள் எப்பயோ தூண ஒரு விதை எனக்கு இல்லையா, அப்பர் மடம் அப்படின்றது, அது எனக்கு இப்போ உதவுது. இந்த அப்பர் மடத்துக்கு போங்க எல்லாரும். வர புதன், வியாழன், வெள்ளி தஞ்சாவூர்ல இருந்து களிமேடு அப்படின்னு சொன்னீங்கன்னா ஆஹ் வந்துரும்.
இப்போ முதல்ல களிமேடுன்னு ஏன் பேர் வந்துச்சுன்னு நான் கேட்டேன். உன் கிராமத்தோட உண்மையான பேர் கைலாச நல்லூர், அதுதான் கிராமத்தோட உண்மையான பேரு. அங்க இருந்த சிலையை யாரோ எடுத்துட்டு போயிட்டாங்க. அந்த சிலை போனதுனால அந்த இடம் வந்து மேடு மாதிரி ஆயிருக்கு. அது தளிமேடு, தளினா தான் கோயில். அந்த பேர் வந்து மருவி களிமேடு அப்படின்னு மாறிடுச்சு அப்படின்னு என் குடவாயில் வந்து சொல்றாங்க. எதை இதெல்லாம் நம்ம நம்ம உட்காந்து கண்டுபிடிக்க வேண்டியதா இருக்கு பாருங்க நம்மளுக்கு, சரிங்களா? அதனால உங்கள் அனைவரையும் என் கிராமத்திற்கு வரவேற்பதற்கு நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். என்னால வர முடியாது இந்த வருடம், அடுத்த வருடத்துல பார்ப்போம். சரி, ஆஹ் இப்ப நான் அப்பர் சுவாமிகளை பத்தி பேசினேன். அப்பர் சுவாமிகள் சொன்ன என் க என் கடன் வந்து பணி செய்து கிடப்பது அதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் இல்லையா? நான் அப்பர் சுவாமிகளுக்கெல்லாம் முன்னாடி, எல்லாருக்கும் முன்னாடி எனக்கு வந்து என் வாழ்க்கையில மிகவும் இக்கட்டான ஒரு சூழ்நிலையில நம்ம வேலையை மட்டும் தான் செய்யணும், வேற எதையும் சிந்திக்க கூடாது அப்படின்னு சொன்னது ஒரு நடிகர். அப்பர் சுவாமிகள் இப்பதான் அறிமுகம் ஆறாங்க. ஒரு நான்கு ஐந்து வருடங்களுக்கு முன்னாடி தான் அப்பர் சுவாமிகள் மடம் இருந்தாலுமே நான் வந்து இந்த நூல்கள் படிக்கிறது, அப்பரை பத்தி படிக்கிறது தான். ஆனா அதுக்கெல்லாம் முன்னாடி ஒரு சினிமா நடிகர் அவங்க. அந்த நடிகர் வந்து ஐயா அஜித் அண்ணன் இல்ல, ஐயா ரஜினிகாந்த் அவர்கள், அவர்கள்லாம் இல்லாம இன்னொரு நடிகர். அது இன்னொரு நாள் இந்த பொருளாதார தேக்கம் பத்தி பேசுற ஒரு காணொலியில ரெண்டாயிரத்தி எட்டுல பொருளாதார தேக்கம் இங்க வந்தப்ப நான் என்ன பண்ணேன், அந்த நடிகர் போட்ட விதைகள் எனக்கு எப்படி உதவுனுச்சு அப்படின்னு இன்னொரு நாள் பேசுவோம். மிக்க நன்றி.